வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற தோப்பு மொத்தம் ரெண்டு ஏக்கருங்க. ரெண்டு ஏக்கருமே தோப்பு தான். இது பார்த்தீங்கன்னா கிணறு வந்து கூட்டு கிணறு வருது. வாரத்தில் வந்து மூன்று நாள். இது பார்த்திங்கன்னா போர் கிடையாது, கிணத்துலேயே நல்ல தண்ணி இருக்கிறனால மூன்று நாள் பிரித்து கொடுக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா பாக்கி வந்து மூணு நாள் லேண்ட் ஓனருக்கு போயிடுது. இந்த பேலன்ஸ் மூணு நாள் நம்மளுக்கு வந்துடுதுங்க. இது எங்கே லொக்கேட்டட் பண்ணிக்கிட்டிங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து சிங்கநல்லூர் ஏரியாங்க. அதிகபட்சம் ஒரு பத்து கிலோமீட்டர் தான். இது தார் ரோட்டிலேருந்து பதினாலு அடி தடம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தடம் தனியாக காமிச்சிருப்பேன். பதினாலு அடி தடம் உங்களுக்கு தோப்புக்குள்ளேயே இந்த நம்ம லேண்டு தோப்புக்கு மட்டும்தான் வரும், வேறு காட்டுக்கு போகாது. சும்மா ஜஸ்ட் ஒரு ஐம்பது மீட்டர் தான் வரும். மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஈல்டில் தான் இருக்குது. நம்ம வாங்கினாலும் இடக்கன்னு போட்டுக்கலாம். தனிச்சவரியும் நல்ல தள்ளிச்சவரியமான ஏரியா பாருங்கள். இது என்ன ரேட் சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா ஃபைனல் கேட்குறாரு. நம்ம உட்காந்து பேசுவோம், பேச்சு பண்ணி கொடுத்துடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அங்கே மார்க்கெட் இருக்கிறனால அந்த லேண்ட் ஓனர் அந்த ரேட் சொல்கிறாருங்க. பார்த்தீங்கன்னா சுற்றி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கம்பெனிங்க இது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சர்வீஸ் இருக்கிறனால உங்களுக்கு மார்க்கெட்டும் இருக்குது, நிறைய கம்பெனிகளும் இருக்காத ஏரியா தானுங்க இது. பொள்ளாச்சிலேருந்து அதிகபட்சமாக ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். உங்களுக்கு ரெண்டு மூணு வழியில் இருக்குது. எல்லாமே ஒரிஜினல் நாட்டு மரம் தான். தனிச்சவரியமான நல்ல ஏரியா தான். பாருங்கள், பார்த்தீங்கன்னா இது பதினாலு அடி தடம். இந்த ரோட்லேருந்து சும்மா ஜஸ்ட் ஒரு நூறு மீட்டர் அவ்வளோதான். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் வேணும் பூமி வாங்குறது கொடுக்குறதா இருந்தாலும் என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.